Welcome to Senthura. Hi friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா என்னோடய ஆட்டு ஷெட்டு தான். எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கூட்டலை, இனிமேல் தான் கூட்ட போகிறேன். மார்னிங்கே கூட்ட மாட்டேன், ஏன்னா ரொம்ப ஈரமாக இருக்கும். ஈவினிங் கொஞ்சம் ட்ரை ஆகிடும், கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது நான் ஆட்டுக்கு தீனி போடுறதுக்காக வாங்கினது. ரெண்டு விஷயத்தில் இது யூஸ் ஆகுது. ஒன்று, மழை காலத்தில் தலைங்க உடச்சிட்டு வரும்போது இதில் வைக்கும்போது ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் மோஸ்ட்லி எல்லா லீஃபையுமே சாப்பிட்ரும், எல்லா இலைங்களையுமே சாப்பிட்ரும். அப்புறம் மற்ற நாளில் வந்து தீனி தீவனம் அடர் தீவனம் போடும்போது ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்காமல் நீட்டாக சாப்பிடும். ஏன்னா ஆடுங்கள்லேயும் சரி கோழிங்கள்லேயும் சரி டாமினேஷன் வந்து நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஆடு வந்து வயசில் மூப்பான ஆடோ மற்ற ஆடுகளை டாமினேட் பண்ணும். அப்போ நீங்கள் தட்டில் ட்ரேயில் வைக்கும் போது கட்டி வச்சு வச்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது. கட்டி வைக்காமல் இப்போ என்கிட்ட ஒரு பதினஞ்சு ஆடு இருக்கா, பதினஞ்சு ஆடையும் விட்டு வைக்கும் போது ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கும். இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வரேன், அந்த கொம்பு உடஞ்சதெல்லாம் அந்த மாதிரி உடஞ்சிரும். இதில் இருக்கும்போது அந்த பிரச்சனை எனக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ரெண்டு பர்பஸ்க்காக தான் இதை வாங்கியிருக்கேன். என்ன இது கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், அது அகலம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, வாங்கியாச்சு, யூஸ் பண்ணி தான் ஆகணும். அடுத்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு படுக்கிறதுக்காக அவங்களுக்கு மேடை செஞ்சு வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரு கதவு, இது கதவுல உள்ள பலகை தான். இது டெம்ப்ரவரியாக எடுத்து போட்டேன். ஃப்யூச்சரில் பேலட்ஸ் மழை காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே இந்த இடத்த ஃபுல்லாகவே பேலட்டாக மாற்றும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம் கொட்டாயை எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இதை நான் வீடியோ எடுத்துகிட்டே ஃபுல்லாக கூட்ட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிவிட்டு பேலன்ஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது இந்த ஷெட்டு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபைனலி க்ளீன் பண்ணியாச்சு, கொண்டாந்து வெளில ஒதுக்கிட்டேன். இப்போ எப்படி இருக்குது, இப்போ இந்த கொட்டாய் எப்படி இருக்குது, பக்காவாக க்ளீன் பண்ணி வேஸ்டெல்லாம் கொண்டு போய் அந்த காரை ஃபஸ்ட் என்ட்ரன்ஸில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பலகையையும் தூக்கி செட் பண்ணிட்டேன். டெய்லி செட் பண்ணுறது தான் வேலை, இந்த ஆடு தள்ளி விடுறது. ஏன் அப்படின்னா இந்த செங்குக்கல் லென்த்து வந்து கம்மியாக இருக்கிறதுனால பலகாவை இந்த இடத்துல கால் வைக்கும் போது I think முதல்ல நல்லா வந்துச்சு. ஐ மீன் இந்த மாதிரி இந்த மாதிரி தூக்கிடுது. தூக்குறதுனால வந்து என்னென்னா பலகை அப்படியே வந்து கீழே விழுந்துடுது. ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு ஆடு ஒன்றா ஏறிக்கும் போது. அகெயின் வந்து இந்த ட்ரேயில் வந்து கூட்டும்போது இந்த மாதிரி வேஸ்டேஜ் இருக்கும். இதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா அதில் தீவனம் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஆடு தின்னு அதனால ஹெல்த்தி அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் எப்போதுமே நான் க்ளீன் பண்ணிடுவேன். இல்லை அதிகமாக நான் தீவனம் தான் இப்போ போடுறேன். மழை நேரத்தில் தான் புல் போடுற மாதிரி இருக்கும். ஆட்டுக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்குது. பேலட் ரெடி பண்ணணும், தீவனம் புல் போடணும், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஏன்னா இந்த பலகை வந்து எனக்கு அவ்வளோதான் செட் ஆகலை. பேலட் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மூணு ஆடு படுத்திருக்கும், இங்கே ஒரு மூணு ஆடு, இங்கே ஒரு ரெண்டு ஆடு படுத்திருக்கும். அப்புறம் இந்த இந்த செவுத்துல ஒரு ஆடு படுத்திருக்கும். ஒரு நாள் நைட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த கொட்டாயை வந்து அழகாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தீவனத்தை கொட்டி ஆட்டெல்லாம் கூப்பிட்டு உள்ளார அடைச்சிட்டு நம்ம அடுத்து மாடு கட்டுறது மற்ற வேலையெல்லாம் பார்க்க போக போகிறோம். கூப்பிடலாமா? ஆல்ரெடி நான் இதில் கொட்டிட்டேன். ஏன்னா வந்தோட்டி கொட்ட விடாதுங்க, அதுக்காக. பா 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 பா. இன்னும் ரெண்டு ஆடு இருக்கு. பா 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 பா.